Fitness Must Vlogs உங்கள் அன்புடன் இருக்கும் தொழில் மாலை வணக்கம். வீடியோட ஒரே நாள் தான் தோல். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் ஆர்டர்ஸ்லாம் டவுனாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது பார்க்க போகிறோம். இதுதான் முழுக்க முழுக்க ரீசன் பா அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்து அதோடு சேர்த்து இந்த பிக்கப் லொக்கேஷன் அப்போ பார்த்தீங்கன்னா மேப்பில் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா சிக்கல் ஒன்று வருது. அது என்னன்றது கொஞ்சம் லீடராக பார்ப்போம். அடுத்து ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப். எப்பா சாமி கோட் போர்ட்டர்லேயும் ஆர்டர் இல்லை, ரேப்பிடோ பைக் டாக்ஸியில் போனால் அந்த பக்கம் இடிக்கிறாங்க, இந்த பக்கம் போனால் முட்டுச்சந்து, அந்த பக்கம் போனால் மூத்திர சந்து, நான் இந்த பக்கம் தான் யா போகிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எனக்கு இப்போவே வேணும் ஆர்டர், டக்கு டக்குன்னு வேணும், வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லோட் ஷேர் ஆப் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டு பரவாயில்லாமல் கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஷிஃப்ட் பேஸ் அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா ரேப்பிடோ மேப்பு. ஐயோ என் தலைவன் இருக்கானே இந்த ரேப்பிடோ மேப்பு வச்சு செய்கிறாயா, அதை பற்றி நம்ம பேசுவோம் தோழர். சரி ரைட்டு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டரில் டெலிவரி ஜாப் தோழர் நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த டெலிவரி ஜாப் டவுன் ஆகிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் யார் காரணம் அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம தான் காரணம். தொண்ணூறு சதவீதம் நம்ம தான் காரணம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஜாப் ஒரு ஒரு ஜாபில் ஒழுங்காக நல்லா போயிட்டுருப்பாங்க. அவங்க போயிட்டுருக்க பையனை பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆள் வந்து நான் இவ்வளோ அமௌண்ட் சம்பாதிக்கிறேன், என் கூட நீங்கள் எதுவும் ஜாயின் பண்ணிக்கோ, நான் பாரு இன்றைக்கி ஆயிரத்தி ஐநூறு சம்பாதிக்கிறேன், ரெண்டாயிரம் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்ககிட்ட போய் ப்ரூஃப் காட்ட வேண்டியது. இப்போ காமிச்சவனுக்கும் வேலை இல்லாமல் போயிடுது. அது அந்த வேலையில் ஒழுங்காக ஆயிரரூவா சம்பாதிச்சிட்டு இருப்பான், ஆயிரரூவா ஆயிரத்தி இரநூறுவா சம்பாதிச்சிட்டு இருப்பான், நைட் ஷிஃப்ட்டோ டே ஷிஃப்ட்டோ ஏதோ ஒரு ஜாப், சரிங்களா? அந்த ஜாபை விட்டுட்டு இதில் இவ்வளோ சம்பாதிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவ அவரும் வந்து அவரும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உட்காந்துறாரு. அதாவது பத்து பேர் ஒரு ஏ ஏரியாவில் உட்கார்ற இடத்துல நூறு பேர் உட்காந்தா எப்படிங்க ஆர்டர் வரும்? அப்புறம் ஆப்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை அப்படின்னா உடனே உடனே ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்லேயோ இல்லை யூடியூப் வீலாக்ஸ்லேயோ யாராவது போட்டாங்கன்னா அதில் எல்லோரும் போய் மொத்தமாக போய் விழுந்தோம்னா எப்படிங்க ஆர்டர் வரும்? எவ்வளோ மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, மொத்த மொத்தமாக ஒட்டு மொத்த மக்கள் தொகையை அதிலே இப்போ டெலிவரி பாயோ உட்காந்தனா அப்புறம் யார் புக் பண்ணுறது? நம்மளே தான் நம்மளை புக் பண்ணி தான் நம்மளே தான் டெலிவரி பண்ணணும். ஸோ இது ஏன் ஏன் சொன்ன பார்த்தீங்கன்னா இது யார் யார் வந்து உட்காராங்க பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமேசான், ஃப்ளிப்கார்ட்டு, ஃபுட் டெலிவரி எல்லாருமே அந்த வேலையை விட்டுட்டு இதில் வந்து உட்காடுறாங்க. முக்கால்வாசி பேர் அவங்க ஒழுங்காக தாங்க வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. இந்த வாட்ஸ்அப்லேயோ இல்லை வீடியோலையோ அதை ஒன்று சொல்லி விட்டுறாங்க. அவங்க அதை பார்த்துட்டு ஆஹா இவ்வளோ சம்பாதிக்கலாமா, ப்ரூஃப் காமிச்சிடோம்ல, அதை பார்த்துட்டு அவங்க வந்து இதில் உட்காந்துரு. இதுதான் மேட்ரு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போது வந்த உடனே நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது யாருன்னா பைக் டாக்ஸி நண்பர்கள் வந்தாங்க. ஆனால் அவங்க வந்தப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம கை கொடுத்தாகும். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை அவங்களும் கை கொடுத்தாவாங்க. பைக் டாக்ஸி நண்பர்கள் வந்தப்போ வந்தனால தான் போச்சானா சத்தியமாக அது இல்லவே இல்லைங்க. ஆக்சுவலாக அதிகமாக ஆர்டர் வந்துட்டு இருந்தது போர்ட்டரில். பைக் டாக்ஸி நண்பர்கள் வந்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டக்கு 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 டக்குன்னு வர்ற ஆர்டர் கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோவாகிடுச்சு, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க.
கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ இந்த இந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா ஆர்டர் ரொம்ப டவுனாக இருக்க காரணம் ஒட்டுமொத்த ஃபுட் டெலிவரி பாய்ஸும் ஒட்டுமொத்த அந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் எல்லாருமே இதில் வந்து உட்காந்துட்டாங்க. போர்ட்டலெல்லாம் அமௌண்ட்டு கிடைக்குது. இப்போ நிறைய பேர் உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வரவே வேணாமா, நாங்கள் சம்பாதிக்க வேணாமா அப்படின்லாம் நான் சொல்லப்பா சாமி, நான் அப்படிலாம் சொல்லையா. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். போர்ட்டலில் இப்போ டவுனாக இருக்க காரணம் இதுதான், நாளைக்கு இப்போ ஃபுட் டெலிவரியில் அதுவும் டவுனாக இருக்க காரணம் இதுதான் அப்படின்றதுக்கு நான் வந்து இது சொல்கிறேன். பொதுவாக நான் சொல்கிறேன், ஒரு ஆப்பில் டவுனாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன, எல்லோரும் ஒரே கிணத்துல குதிக்கிறது தான் மேட்ரு. அதுதான் சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சரிங்களா? என்ன நீ ஏப்பா நீ மட்டும் பேசி நீ மட்டும் சம்பாதிக்கிற, அப்போ நாங்கள் சம்பாதிக்கூடா? சத்தியமாக நான் அப்படி சொல்ல தலைவா, அந்த எண்ணமே சத்தியமாக எனக்கு அது கிடையவே கிடையாது. ஒருவேளை நான் அப்படி ஏதாவது தெரியாமல் வார்த்தை விட்டோம்னா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு தான் அந்த மனசை கு குத்துறமாக சொல்லியிருந்தேன். நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன். நீங்கள் ஒழுங்காக ஒரு ஜாபில் இப்போ ஃபுட் டெலிவரி வேலை சொமேட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையை மட்டுமே பாருங்கள். போர்ட்டரில் மட்டும்தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை மட்டுமே இப்போ பாருங்கள். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்காதீங்க. இதெல்லாம் சொல்கிறியே, எதை வச்சு சும்மா சொல்கிற, வாய்க்கு வந்தது விட்றியா அப்படின்னா அதுக்கும் நான் ப்ரூஃப் காட்டுறேன். சரிங்களா? ப்ரூஃப் சொல்கிறேன். சரிங்களா? இன்னைக்கு விட்ருங்க இந்த வீடியோ. நீங்கள் இப்போ இன்றைக்கி பார்த்துட்டீங்கன்னா நீங்கள் விட்ருங்க. நாளைக்கு சும்மா ஒரு ரோட் சைடு ஏதாவது ஆர்டர் எடுத்தா நீங்கள் வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆர்டர் வரதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும். எப்படியும் நீங்கள் ரோட் சைடில் உட்காரும்போது ஒரு நூறு டூ வீலர் இல்லை இரநூறு டூ வீலர் போகும். சரிங்களா? அதில் எத்தனை ஃபுட் டெலிவரி பாய்ஸ் டிஷர்ட்ஸ் போட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். ஒன்றோ ரெண்டு பேரை தான் போட்டு போவாங்க. முந்தியில் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். முந்தியில் ஒரு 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 மாதத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது delivery boys, food delivery boys அப்படி இப்படி சர்ரு புர்ரு சர்ரு புரு பிளாட்ஃபார்மில் ஏறி போவாங்க. ட்ரா சிக்னல் நிற்க மாட்டாங்க, அப்படி இப்படின்னு போவாங்க. இப்போ எங்கே இருக்காங்க? ஏன்னா அவங்க மனசை கெடுத்து விட்டாங்க நம்ம பசங்க. வீலாக்ஸ் போடுறேன், அது போடுறேன், இது போடுறேன்னு போட்டு கெடுத்து விட்டாங்க. அவங்க அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உட்காந்துருக்காங்க, ஆர்டரே இல்லை. இதுதான் உண்மை, வேறு இது தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஆப்புன்னா ஆப் எனக்கு கொடுக்க மாட்டேன் நான் சொல்கிறான். நான் ஆர்டர் இருந்தால் கொடுக்க போகிறான், அவன் கொடுக்க அவன் கொடுக்கலன்னு அவன் மேலே தப்பு சொல்லிக்கிட்டு அவன் இருந்தால் கொடுக்க போகிறான், இல்லைனா கொடுக்க மாட்டான், அவ்வளோதான், வேறு என்ன. சரி ரைட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தொலை இன்னொரு விஷயம், போர்ட்டலில் வந்து சம்டைம்ஸ் ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிக்கப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மேப் ஆர்டர் அக்செப்ட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் தான் தோழர் காட்டுது. அக்செப்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் ஆகுது. ஸ்டார்ட் ட்ரிப், அதாவது அந்த ஸ்டார்ட் ட்ரிப்ன்ற பாருங்க, அந்த மேப்பை நேவிகேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர். என்னடா இது pickup one point two கிலோமீட்டருக்கு இது வந்து எல்லா ஆர்டரில் வரல, அடிக்கடி ஒரு பத்து ஆர்டரில் ஒரு ஆர்டரில் ரெண்டு ஆர்டர் எப்பயாவது ஒரு வாட்டி இந்த மாதிரி வருது. உங்களுக்கு இந்த பிரச்சனை வருதா? ஆர்டர் அக்செப்ட் பண்ணிடுறேன், அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா one point two kilometre pickup, drop வந்து டென் கிலோமீட்டர் அப்படி சொல்லிட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் மேப் ஆன் பண்ணோம்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் காட்டுது. என்னடா இது அப்படின்னு ஆயிடுச்சு. சரி ரைட்டு, இது இருந்தால் சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லோட் ஷேர் ஆப். தோழர் நல்லா ஒன்று கவனிச்சுக்கோங்க. இந்த லோட் ஷேர் ஆப்பை பொறுத்த வரைக்கும் நிறையா ஆர்டர் வருதான்னா அதுக்குன்னு ஒரு ஷிஃப்ட் இருக்குது, சரிங்களா? Morning shift, evening shift, night shift அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஷிஃப்ட்டு இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஆப் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாலே தெரிஞ்சிடும். என்ன இந்த மத்தியானம் பன்னெண்டுலேருந்து நான் மூணு மணி வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு தோழர். மார்னிங் ஷிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த செவன் டு லெவனோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி செவன் டு டென்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் டு த்ரீ, நைட் வந்து பார்த்திங்கன்னா செவன் டு லெவன். இதில் எதில் வந்து ரொம்ப நல்லா ஆர்டர் டக்கு டக்கு டக்குன்னு ரொம்ப இதாக வரும் பார்த்திங்கன்னா மத்தியானமும் நைட்டு நல்லா வரும். மார்னிங்காக வருமானா ஓகே வரும், ஆனால் வந்து மத்தியானமும் நைட்டு தான் நல்லா ஆர்டர் வரும். ஈவினிங் டைமில் ஏழு மணிக்கு நீங்கள் அந்த ஆன் பண்ணிட்டா போதும், சும்மா சரு சரு சருன்னு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கான். இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படி பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னால் இதை கொஞ்சம் கேட்டுக்கோங்க ஆடியோவை. இப்போ நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் பண்ணும்பொழுது உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக லைஃப் டைம் ஃபுல்லாக இதுதான் இருக்கும், இதில் மாற்றமே இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை மட்டும் கரெக்டாக ஃபில் பண்ணிவிடுங்க. இல்லை அப்பப்போ மாற்றுறது அப்படின்றதுனா கொஞ்சம் அது வேலை எடுக்கும். ஒன்றும் இல்லை, பேங்க் டீட்டெயில்ஸ் பேமெண்ட் விட்ரா பண்ணாதான் உங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அது பெர்மனெண்ட் பேங்க் டீட்டெயில் வச்சுக்கோங்க. சும்மா ஒரு ரெண்டு மூணு அக்கௌண்ட் வச்சுருப்பீங்கல்ல, ஏதோ ஒன்று கொடுப்போம் அப்புறம் மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்க அப்படின்னு நினச்சி பண்ணாதீங்க. எல்லா ஆப்லேயும் அது பண்ணலாம். இதில் இப்போதைக்கு இப்போ பண்ண நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தேன், அது மாற்றவே முடியல. அது மாற்ற முடியலன்னு இல்லை, கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது, அதில் ஒரு சில ஃபார்ம் ஃபில் பண்ணணும், ஏகப்பட்ட ஃபார்மேட்டிஸ் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணும்போது பேங்க் டீட்டெயில் பெர்மனெண்ட்டு இருக்கிறத நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் விட்ரால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மினிமம் பத்து ரூபா இருந்தால் கூட விட்ரால் பண்ணால் இன்ஸ்டன்ட்டு, டெய்லி, வீக்லின்னு பேமெண்ட் விட்ரால் பண்ணிக்கலாம்ப்பா. ஜாப் டீட்டெயில் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஜாப் டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி தான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுட் டெலிவரி தான் வரும். ஜொமேட்டோ, ஸ்விக்கி தான் அதிகமாக வரும். அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப்புக்கான அமௌண்ட்டும் கரெக்டாக வருது, ட்ராப்புக்கான அமௌண்ட்டும் அதுக்கு மேலே கூட ஒரு சில ஆர்டர்ஸ் வருது, நம்ம பார்த்து கூட எடுத்துக்கலாம். சில ஆர்டர்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும், அது நம்ம அதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். சில ஸ்விக்கி ஆர்டர்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஜொமேட்டோ ஆர்டர்ஸ்லாம் நல்லாவே இருக்கும்ப்பா. அதாவது பத்து கிலோமீட்டர் இருக்கும், பிக்கப் வந்து மூணு கிலோமீட்டர், ட்ராப் வந்து ஏழு கிலோமீட்டர், நூற்றி இருபது ரூபான்னு கூட எனக்கு ஒன்று ஒன்று ரெண்டு ஆர்டர் வந்துடுது, நம்ம பார்த்து எடுக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு எத்தனை ஆர்டர் நம்ம மிஸ் பண்ணலாம் அப்படி பார்த்திங்கன்னா ஐநூறு ஆர்டர் வரைக்கும் மிஸ் பண்ணலாம். அதை ரிஜெக்ட் பண்ணுறது நம்மளுக்குன்னு நம்மளுக்குன்னு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்குன்னு ஆர்டர் அலாட்மெண்ட் பண்ணுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு லிஸ்ட்டு மாதிரி அங்கேயே இருக்கும். அது ஒரு லிஸ்ட்டு, ஹோட்டல் லிஸ்ட்டு மாதிரி லைனாக போட்டிருப்பாங்க. இந்த அந்த ஏரியாவில் போய் நம்ம பிக்கப் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி நிறையா இருக்கும். அது எடுக்கிறது எடுக்காத அது கணக்கே கிடையாது. ஆனால் நம்மளுக்குன்னு தனியாக அலாட்மெண்ட் பண்ணுறாங்கல்ல, அந்த ஆர்டரை நம்ம ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐநூறு வரைக்கும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் அன்லிமிட்டட், இது வந்து ஐநூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. லோட் ஷேர் அமௌண்ட்டும் நல்லா இப்போதைக்கு இப்போதைக்கு நல்ல அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஜாயின் பண்ணி அதை ஒர்க் பண்ண பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் எனக்கு கேட்கலப்பா. மூணு வருஷத்துக்கு முன்னால் நான் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சேன். இப்போ இப்போ கூட எனக்கு என் ஃப்ரெண்டு கூட ரெஃபர் பண்ணேன், அவனுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கேட்கல. என் ஃப்ரெண்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்து ஒரு ஆறு மாதம் ஆச்சு, அவனுக்கும் அமௌ அமௌண்ட்டு கேட்கல. இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் கிடையாது, ஃப்ரீயாகவே ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அது எனக்கு தெரிஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. ஓகே ரைட்டு, பேமெண்ட்டை பற்றி பேசியாச்சு, ஜாப்பை பற்றி பேசியாச்சு. ஷிஃப்ட்டு மூணு ஷிஃப்ட்டு சொல்லிட்டேன், மார்னிங்கு, ஆஃப்டர்நூன், அப்புறம் நைட்டு. ஓகேயா? அமௌண்ட் வந்து பார்த்து நீங்கள் எடுக்கலாம், சரிங்களா? இல்லை இது எனக்கு நீ சொல்கிற வீடியோவில் ஒன்று சொல்கிற, ஆனால் அங்கே வேறு இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க.
உங்களுக்கு எது செட் ஆகுதோ நீங்கள் எடுக்கலாம். சில ஆர்டர் வந்து ஸ்விக்கினால் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஜொமேட்டோனால கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? அது போக பிக் பாஸ்கெட்டு, இந்த க்ரோசரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வரும். அதெல்லாம் ரொம்ப ரேரு. ஒரு பத்து ஆர்டரில் ஒரு ஆர்டர் இல்லை ரெண்டு ஆர்டர் தான் அது வரும். ஆனால் ஃபுல்லாகவே ஃபுட் ஆர்டர்ஸ் தான் இப்போ வரும். சார் ரைட்டு தோழர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவதாக ரேப்பிடோ மேப்பை பற்றி பேசணும் தோழர். நல்லா எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, அந்த ரேப்பிடோ மேப்பு பார்த்து ஓட்டவே முடிய மாட்டேங்குது. அதாவது என்ன பண்ணுறேன் அப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம மொபைல் சேவ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணி ஆகணும். ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீன் ஆன் பண்ணி மேப்பை மட்டும் நான் வச்சுக்குவேன். இப்போ ஸ்க்ரீனை ஆஃப் பண்ணாமல் அப்படியே நான் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், பேட்ரி செம்மையாக உரியுதுன்றதுக்காக நான் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீன் ஆன் பண்ணி வச்சுருவேன். மேப் மட்டும் ஆன் பண்ணுற மாதிரி, சரியா? பாஸ்வேர்டு கேட்கும்ல, அது வந்து என்ன அப்படி ஆகுது? அந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகுதுன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. என்ன மேப் பார்க்கவே முடியல, அடுத்த அடுத்த ஆர்டர் போடுறாங்க. சரி அப்படி தான் இப்போ ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணால் தான் அப்படி ஆகுது, ஸ்க்ரீன் ஆன் பண்ணியே வைப்போம்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் ஆன்லேயே வச்சு எடுத்தால் கூட மேப்பு பாதிக்கு மேலே ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. ரேப்பிடோட ரொம்ப ஒஸ்ட்டு. அது மட்டும் இல்லை, நான் என்னோடய ப்ரூஃபை காட்டுறேன். நான் வந்து ஸ்கிப்பே ரொம்ப பண்ணலைங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா Porter தான் ஓட்டுறேன். ஸ்கிப்பு என்ன ஒரு பத்து பதினஞ்சு ஸ்கிப்பு பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று வருது, நீங்கள் அதிகமாக ஆர்டரை கேன்சல் பண்ணுறீங்க, உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ப செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. எனக்கு ஒன்று புரியல, இங் இவங்க மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே எல்லா ஆப்புக்குமே நான் ஒரு மெசேஜ் நான் எடுத்து வைக்கிறேன். என்ன நினச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? இவங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டா இவங்க பயந்துட்டு அய்யோ ஐயோ போச்சு ஊ ஊ போயிடுவான் பயந்துடுவான் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. சத்தியமாக யாருக்கும் இப்போ பயமே இல்லை. சஸ்பெண்டாக பண்ணிக்கோ, வச்சிக்கோ, எதுவும் வேணாம் பண்ணிக்கோ. நான் வேலை செஞ்சுட்டு கம்பெனிலே போடா வேணான்னு சொல்லிட்டு வந்தேன், நீ என்ன என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டா எங்களுக்கு இது இல்லையா, ஒன்று இல்லைனா இன்னொன்று, இன்னொன்று இல்லைனா இன்னொன்று, அது எவனையுமே கொடுக்கலையா, ரோட்டில் கடையை போட்டோமா சம்பாதிச்சோமா போனோமான்னு இருக்கும். அதனால் யாருமே இப்போ சஸ்பெண்டுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி இல்லவே இல்லை. சஸ்பெண்டாக பண்ணிக்கோ வச்சுக்கோ. Porter என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஆர்டர் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு இல்லை, நம்ம வந்து ஆர்டர் வந்து ஒரு ரெண்டு ஆர்டர் கேன்சல் பண்ண வச்சுக்கோங்களேன், மூணாவது ஆர்டர் அப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே அடுத்த நாள் ஃபுல்லாக ஆர்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. Porter தான் பண்ணுறாங்க. அதோட கொடுமை என்னென்னா, இன்னைக்கு இன்னைக்கு நடந்தது தோழர், காலைல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அரிசி மூட்டை பாரிஸில், நல்லா கேட்டுவாங்க, ரெண்டு அரிசி மூட்டை இருபது கிலோ பை, சரியா? அப்போ நாற்பது கிலோ. சார் இருபது கிலோ தான் செலவுடு, நாற்பது கிலோ நான் எடுக்க முடியாது சார், அதுவும் இந்த சவுகார்பேட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போனால் யோசிச்சு பாருங்களேன் சார் அப்படின்னு. சரிப்பா ஓகேப்பா விட்டுருப்பா, ஏன்னா பைக்கு நீங்கள் ஸ்கூட்டி வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். கேன்சல் பண்ணிட்டார். அடுத்ததாக ஒரு ஆர்டர், ஃபீமேல் கஸ்டமர். மேல் கஸ்டமராவது நம்ம கஷ்டத்தை கொஞ்சமாச்சும் புரிஞ்சுறாங்க. ஒரு சில, அதுக்காக எல்லா ஃபீமேல் தப்பு சொல்ல, ஒன்று ரெண்டு பேர் நம்ம கஷ்டத்தை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ரெண்டு ஹெல்மெட் பாக்ஸ், அதாவது அந்த ஹெல்மெட் பாக்ஸு பாக்ஸு டேமேஜ் ஆகக்கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க. ஹெல்மெட் பாக்ஸ் நல்லா கேட்டுக்கோங்க தோழர். ஹெல்மெட் பாக்ஸ், ஒரு ஹெல்மெட்டை நம்ம பைக்கில் முன்னால் வச்சோம்னால அது எவ்வளோ நம்ம நெஞ்சு வரைக்கும் அது வரும், சரியா? பாக்ஸோடு வச்சோம்னா நெஞ்சுக்கு மேலேயே வரும். ரெண்டு பாக்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அந்த கஸ்டமர், லேடி கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, ரோப் போட ரோப் போடக்கூடாது, போட்டோம்னா பாக்ஸ் நசுங்கும். ஏன்னா பாக்ஸ் அந்த அந்த பாக்ஸ் வந்து அப்படியே போகணுமா. நல்லா கேட்டுக்கோங்க, பாக்ஸ் அப்படியே போகணுமா. சத்தியமாக என்னால் முடியாது மேடம், கயிறு என்கிட்ட இல்லை. உங்கள்கிட்ட கயிறு இருந்தால் நீங்கள் கட்டி விடுங்க, இல்லை கட்டி ஏன்னா கயிறை கொடுங்கப்பா, நீங்கள் கயிறை கொடுங்க அப்படின்னா இல்லை கயிறு இல்லை அப்படின்ட்டாங்க. எனக்கு புரியல மேம், ரோப்பு போடக்கூடாது, கயரும் தர மாட்டீங்க, ரெண்டு பாக்ஸு என்னோடய பைக்கில் முன்னால் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது, ஆர்டரை கேன்சல் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போ நான் கேன்சல் பண்ணால் என் ஐடி சஸ்பென்ஷன் பண்ணிடுவாங்க அப்படின்னா எனக்கு தெரியாதுங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. நான் இப்போ வந்து போர்ட்டலில் போயிட்டு ரெண்டாவது ஆர்டர் இன்றைக்கி காலைல ஒன்று அரிசி மூட்டை பண்ணேன், இப்போது ஒன்று க கேன்சல் பண்ணுறேன். எனக்கு வந்து நீங்கள் உங்களோட சஸ்பென்ஷன் உங்களோட சஸ்பென்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, சாரி உங்களோட கேன்சலேஷன் அதிகமாகிட்டு போகுது, சஸ்பென்ஷன் செய்யப்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. என்ன காரணம் கருத்துனே தெரியாமல் இஷ்டத்துக்கு சஸ்பென்ஷன் ஐடி இது சஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மிரட்டுறதெல்லாம் இந்த ஆப்புகள் அசால்ட்டாக வச்சுருக்காங்க. இப்போது இதுக்கெல்லாம் பயப்படுற மாதிரி யாருமே இல்லை இப்போ பசங்க, உண்மையாக சொல்கிறேன். என்ன காரணம்னு டெலிவரி பாய்ஸ்ட்டே உட்காந்து பேசுங்க. இல்லை அப்படின்னா டெலிவரி பாயோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சும்மா உடனே சஸ்பென்ஷன், உடனே க இது பண்ணுறது, பிளாக் பண்ணுறது சத்தியமாக வேலைக்கு ஆகுது. நான் எழுதி கொடுக்குறேன், யாருமே இப்போ பயப்படுற மாதிரி இல்லை. டெலிவரி பாய்ஸ் யாருமே எல்லாம் என்ன வேலைனாலும் செய்ய தயாராக இருக்காங்க. இந்த வேலைக்கே வந்து வேலை செய்ய தயாராக இருந்த எங்கள் டெலிவரி பாய்ஸு என்ன வேலை செய்யனாலும் தயாராக இருக்காங்க. வீடியோ அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பப்பாய்.